வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் நாகராஜன் பாடல். நாகராஜா விளையாடு ராஜா, ஆடு ராஜா, விளையாடு ராஜா, நாகராஜா நடனமாடு ராஜா, நாகராஜா நீ நடனமாடு ராஜா. ஐங்கரனின் பக்கத்திலே நாகராஜா உன்னை அன்போடு வைத்தாரே நாகராஜா. ஐங்கரனின் பக்கத்திலே நாகராஜா உன்னை அன்போடு வைத்தாரே நாகராஜா. நாகராஜா விளையாடு ராஜா, ஆடு ராஜா, விளையாடு ராஜா, நாகராஜா நடனமாடு ராஜா, நாகராஜா நீ நடனமாடு ராஜா. வேலனிடம் இருக்கும் நாகராஜா எனக்கு வேண்டும் வரம் தந்தருள்வாய் நாகராஜா. பரமசிவன் கண்டத்திலே நாகராஜா நீ படம் எடுத்து ஆடுவதே நாகராஜா. வேலனிடம் இருக்கும் நாகராஜா எனக்கு வேண்டும் வரம் தந்தருள்வாய் நாகராஜா. பரமசிவன் கண்டத்திலே நாகராஜா நீ படம் எடுத்து ஆடுவதே நாகராஜா. நாகராஜா விளையாடு ராஜா, ஆடு ராஜா, விளையாடு ராஜா, நாகராஜா நடனமாடு ராஜா, நாகராஜா நீ நடனமாடு ராஜா. பார்க்கடலில் திருமாலுக்கு நாகராஜா படுக்கையாயிருப்பதே நாகராஜா. சக்தி உமை பார்வதியும் நாகராஜா உன்னை சரமாக அணிந்ததென்ன நாகராஜா. பார்க்கடலில் திருமாலுக்கு நாகராஜா படுக்கையாயிருப்பதே நாகராஜா. சக்தி உமை பார்வதியும் நாகராஜா உன்னை சரமாக அணிந்ததென்ன நாகராஜா. நாகராஜா விளையாடு ராஜா, ஆடு ராஜா, விளையாடு ராஜா, நாகராஜா நடனமாடு ராஜா.
நாகராஜா நீ நடனமாடு ராஜா. அமிர்தம் கடையும் போது நாகராஜா கயிறாக இருந்ததென்ன நாகராஜா. ஐயன் பக்கம் நீ வந்து நாகராஜா ஆனந்த நடனமாடு நாகராஜா. அமிர்தம் கடையும் போது நாகராஜா கயிறாக இருந்ததென்ன நாகராஜா. ஐயன் பக்கம் நீ வந்து நாகராஜா ஆனந்த நடனமாடு நாகராஜா. நாகராஜா விளையாடு ராஜா, ஆடு ராஜா, விளையாடு ராஜா. நாகராஜா நடனமாடு ராஜா. நாகராஜா நீ நடனமாடு ராஜா. புற்றுக்குள் இருக்கும் நாகராஜா புற்றில் பால் பழம் வைத்து வணங்கி நாகராஜா. புற்றுமனை உரைத்து போட்டால் நாகராஜா புண்கள் எல்லாம் மாறுதையா நாகராஜா. புற்றுக்குள் இருக்கும் நாகராஜா புற்றில் பால் பழம் வைத்து வணங்கி நாகராஜா. புற்று மண்ணை உரைத்து போட்டால் நாகராஜா புண்கள் எல்லாம் மாறுதையா நாகராஜா. நாகராஜா விளையாடு ராஜா, ஆடு ராஜா, விளையாடு ராஜா. நாகராஜா நடனமாடு ராஜா. நாகராஜா நீ நடனமாடு ராஜா. நாகராஜா நாகராஜா என் ஆட்டமெல்லாம் உன்மேலே ராஜா. நாகராஜா நாகராஜா என் ஆட்டமெல்லாம் உன்மேலே ராஜா. நாகராஜா விளையாடு ராஜா, ஆடு ராஜா, விளையாடு ராஜா. நாகராஜா நடனமாடு ராஜா. நாகராஜா நீ நடனமாடு ராஜா. நாகராஜா விளையாடு ராஜா, ஆடு ராஜா, விளையாடு ராஜா. நாகராஜா நடனமாடு ராஜா. நாகராஜா நீ நடனமாடு ராஜா. நாகராஜா விளையாடு ராஜா. நாகராஜா விளையாடு ராஜா. ஆடு ராஜா, விளையாடு ராஜா. ஆடு ராஜா, விளையாடு ராஜா. நாகராஜா நடனமாடு நாகராஜா நீ நடனமாடு ராஜா.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.